அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் கிடச்சிது. அதான் இங்கே கேட் சூப்பர் மார்க்கெட்னு ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனேன். எதுக்காக போனேன் அப்படின்னா, என்னுடைய ஷூ வந்து ஃபுல்லாக டேமேஜ் ஆயிடுச்சு. ஃபுல்லாக அப்படியே ப்ரோக்கன் ஆயிடுச்சுங்க, நடுவுலேயே கட் ஆயிடுச்சு. ஸோ ஷூ வேணும் இல்லையா டியூட்டிக்கு. ஸோ அதனால் ஒரு ஷூ வாங்கலாம் அப்படின்ட்டு நினச்சேன். என்னுடைய நண்பர் சாகர் அப்படிங்கிறவர் என் கூட தான் ஒர்க் பண்ணுறாரு. அவர் தான் சொன்னார், இந்த கேட் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட்டு 20 திராமுக்குள்ளே ஷூ வாங்கலாம், 19 திராமுக்குலாம் ஷூ இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னாரு. ஸோ அதனால தான் வந்து இந்த கேட் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தேன். நாங்கள் இருக்கிற ரூமுக்கும் இந்த சூப்பர் மார்க்கெட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 கிலோமீட்டர் வருது. இந்த 4 கிலோமீட்டருக்கு பார்த்திங்கன்னா டாக்ஸியில் வந்தீங்க அப்படின்னா 15 திராம் கேட்குறாங்க. 15 திராம் கேட்டாங்க. ஸோ அதனால் வந்து நான் ரூம்லேருந்து இன்றைக்கி டைம் கிடச்சதுனால நான் நடந்தே வந்துட்டேன். ஸோ நடந்து வந்தேன். இந்த சூப்பர் மார்க்கெட்டில் பாருங்கள், எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் இருக்குது. உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே இருக்குதுங்க. ட்ரெஸ்ஸுலேருந்து ஷூ, ஸ்லிப்பர்ஸு, பிளான்ட்ஸு எல்லாமே, note, stationery, books, materials, learning kits, எல்லா வகையான மெட்டீரியல்ஸும் இந்த gate supermarket இருக்குது. நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து இங்கே பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட் நிறைய இருக்குங்க. இங்கே நிறைய சூப்பர் மார்க்கெட் இருக்குது. நான் இருக்கிற இடத்துலையே பார்த்தீங்கன்னா நிறைய சூப்பர் மார்க்கெட் இருக்குது. பட் ஏன் இந்த சூப்பர் மார்க்கெட் நான் செலக்ட் பண்ணணும் அப்படின்னா, அந்த என்னுடைய நண்பர் வந்து சொன்னார், இந்த மாதிரி ஷூ வந்து ரொம்ப கம்மி விலையில் கிடைக்கும், நம்ம இருக்கிற இடத்துல வாங்கினீங்கன்னா 60க்கு மேலே தான் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஒரு சில கடையில் பார்த்தீங்கன்னா 100 திராம் போடுற மாதிரி இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஷூ வந்து 2000 ரூபாய்க்கு மேலே வாங்குற மாதிரி இருக்கும். நாம் வந்து ரெகுலராக நார்மல் டியூட்டிக்கு போய்ட்டுருக்கோம் இல்லையா, நாம் போய் அவ்வளோ ரேட்டு போட்டு வாங்க முடியாது. ஸோ அதனால் வந்து நம்ம கம்மி விலையில் வாங்கினா தான் நமக்கு ஆகும். மறுபடியும் ஏதாவது ஒரு 6 மந்த் 1 இயர் கழிச்சு நமக்கு ஏதாவது இந்த ஷூ மறுபடியும் ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா கூட நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நம்ம அதிக விலையில் போட்டு எடுத்துட்டோம்னா நமக்கு மனசடிச்சுக்கும் இல்லையா. அதனால் வந்து கம்மி விலையில் கிடைக்கும், இங்கே மட்டும் தான் கிடைக்கும், வேறு எங்கே போனாலும் இப்போதைக்கு கிடைக்காது. பக்கமாக எங்கேயுமே போக முடியாது. இங்கேருந்து போகணுன்னா இன்னொரு தேராங்கிற பிளேஸுக்கு போகணும். அங்கே போனால் ஒரு 40 ரூபாயில் எடுக்கலாம், 40 கிராமில் எடுக்கலாம். இங்கே போனீங்கன்னா 20 கிராம்லேயே ஷூ இருக்குது அப்படின்னாரு. ஆனால் உண்மையிலே எங்க 20 கிராமில் ஷூ இருக்குங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா 20 கிராமுக்குள்ளே இருக்கிற ஷூ தான் செலக்ட் பண்ணலான்னு வந்திருக்கிறேன். அதை தான் இப்போ பார்த்துட்ருக்கிறேன். இப்போ இந்த பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஷூ இருக்குங்க, நிறைய வெரைட்டி இருக்குது, எல்லாமே ரொம்ப கம்மி விலையில் இருக்குதுங்க. இந்த மாதிரி ஒரு ரேட்டில் இந்த சூப்பர் மார்க்கெட்டில் மட்டும்தான் நான் பார்த்துருக்கிறேன், வேறு எங்கேயுமே நான் பார்த்ததில்லை. இதுக்கு முன்னாடி நான் 2-3 கடைக்கு போனேங்க. இப்போ போன வாரத்தில் கூட போனேன், எங்கேயோ ஷூ வாங்கலாமா அப்படின்ட்டு பார்த்தா, நான் இருக்கிற ஸ்டே பண்ணியிருக்கிற இடத்துல பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஹாஃப் கிலோமீட்டர்லேயே ஒரு 3-4 சூப்பர் மார்க்கெட் இருக்குது. பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டே இருக்குது. அங்கே போனால் அங்கெல்லாம் ரேட் அதிகங்க. பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் 79க்கு மேலே தான் இருந்துச்சு, ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா 100 கிராமு, ஒரு கடையில் 70 இந்த மாதிரி இருந்துச்சுங்க. அப்புறம் தான் இவர்கிட்ட கேட்டேன். நான் பேசும்போது இவர் சொன்னார், இந்த மாதிரி இந்த சூப்பர் மார்க்கெட்டு போகணும், ஆனால் இங்கேருந்து 4 கிலோமீட்டர் வரும், நீங்கள் ஒரு 15 ரூபா 20 கிராம் செலவு பண்ணி நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் கூட போனீங்கனாலும் நீங்கள் நிறையா பொருள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறையா மணி சேவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாருங்க. அதனால தான் நான் வந்து ஒரு ஷூ வாங்கியா ஏதோ ஒன்று வாங்கலாம் அப்படின்ட்டு வச்சேன். பட் என்னுடைய ஷூ தேவைப்பட்டுச்சு, அதுக்காக தான் வந்தேன். இப்போ அதுதான் ஷூ பார்த்துட்ருக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. இதில் எல்லா விதமான சைஸ் இருக்குது. நமக்கு பிடிச்ச சைஸை நாமளே செலக்ட் பண்ணிக்கலாம்.
ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க உண்மையிலே. இப்போ துபாயில் இருக்கிற நண்பர்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த சூப்பர் மார்க்கெட் இப்போ நீங்கள் நண்பர்கள் அப்படிங்கும்போது ஒட்டுக்கா ஒரு ரூமில் ஒரு 10 பேரோ ஒரு 5 பேர் 15 பேர் இந்த மாதிரிலாம் ஸ்டே பண்ணியிருப்பீங்களா, ஒரே இடத்துல ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு ஏதாவது டியூட்டி டைம் சேஞ்ச் ஆனாலும் ஒரு சில டைமில் ஒன்றா ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு பர்ச்சேஸ் பண்ணணும், எப்போ ஒரு 500 கிராமுக்கு மேலே ஆளுக்கு ஒரு ஷூ எடுக்கலாம், ஒரு 5-10 பேர் இருக்கிறோம் ஆளுக்கு ஒரு ஷூ எடுக்கலாம், வேறு ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும், வேறு ஏதாவது நம்ம பொருளை சோப்பு ஸ்டேஷ்னரி எது வாங்கினாலும் டைரியிலேருந்து எல்லாமே இருக்குதுங்க. அந்த மாதிரி ஏதாவது கிளாத்து மெட்டீரியல்ஸு ஷூ சாக்ஸ் எல்லாமே இருக்குது, செருப்புலேருந்து எல்லாம் கம்ப்ளீட்டாக இருக்குதுங்க. அந்த மாதிரி ஏதாவது வாங்கணும் நீங்கள் டோட்டலாக ஒரு 500 கிராமுக்கு நம்மளாம் சேர்ந்து போய் வாங்கினா 1000 கிராமுக்கு பக்கம் வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக நீங்கள் மெட்ரோ ட்ரெயின் மூலியமாவோ இல்லை பஸ் மூலியமாவோ நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிட்டத்தட்ட 60 to 70% மணி வந்து சேவ் பண்ணலாங்க. ஏன்னா ஒரு ஷூ நீங்கள் வெளியில் வாங்கினீங்கன்னா 100 கிராம் அப்படின்னா இங்கே வந்து 20 கிராம் 30 29 கிராமில் ஷூ கிடைக்குதுங்க. நல்ல பெஸ்ட்டு ஷூ கிடைக்குது. நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த சூப்பர் மார்க்கெட்டில் உண்மையிலே விலை கம்மிங்க. நண்பர் சொன்ன மாதிரி நான் வந்து வெறும் 19 கிராமில் ஒரு ஷூ வாங்குறேன். அந்த ஷூ தான் நான் வந்து இப்போ செக் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ செக் பண்ணிவிட்டு அதே ஷூ தான் நான் வாங்க போகிறேன். 19 கிராம் மேக்ஸிமம் நல்ல இன்னும் ஷூ வேணும், இல்லை நமக்கு பிடிச்ச மாதிரி வேணும் அப்படின்னா இன்னும் 29 கிராமில் இருக்குது. பட் நான் இங்கே வந்து நான் 40 கிராம் 30க்கு மேலே நான் ஷூ ரேட்டே பார்த்தது இல்லைங்க. இப்போ நான் பார்த்தேன்னா இப்போ நான் இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிற ஷூவு பார்த்தீங்கன்னா 29 19 தான் நான் வந்து ஷூ நிறையா பார்க்குறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா 19ல் ஏகப்பட்ட ஷூ இருக்குது. நமக்கு எந்த கலர் வேணுமோ ஸ்டைலாக எந்த கேஷுவல் ஷூ எல்லாமே இருக்குதுங்க. எல்லா விதமான வெரைட்டி ஆஃப் ஷூஸும் இருக்குது. நமக்கு எந்த ஷூ வேணுமோ அந்த மாதிரி ஷூ நான் வந்து இப்போ அதுதான் பிளாக் ஷூ வேணும் இல்லையா, நம்ம டியூட்டிக்கு வந்து அதுதான் தேவைப்படும். ஸோ அதை தான் வந்து இங்கே நான் செக் பண்ணிகிட்ருக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ எண்டில் நான் இந்த கேட் சூப்பர் மார்க்கெட்டுடைய அட்ரஸ் நான் போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி இந்த அட்ரஸ் நீங்கள் கேட் சூப்பர் மார்க்கெட்னு போட்டிங்கனாவே உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் வரும், டைரக்ஷன்ஸ் வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக துபாயில் இருக்கிற நண்பர்கள் ஏதாவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு டீமாக வாங்கணும், நிறையா செலவு பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து நீங்கள் வாங்கி பாருங்கள். கண்டிப்பாக பொருள் நல்லாயிருக்கு. நான் வந்து இந்த சூப்பர் மார்க்கெட்டோட கடையை சூப்பர் மார்க்கெட் வந்து விளம்பரம் பண்ண கிடையாது. இதில் இருக்கிற ப்ராடக்ட் வந்து நமக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸில் இருக்குது. ஏன்னா எல்லாருமே சேலரி வந்து 2000 திராம் 3000 திராம் வாங்குவாங்கன்னு சொல்ல முடியாது. லேபர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்களே, நம்ம நண்பர்களாம் நிறைய பேர் கம்மி சம்பளத்தில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த சூப்பர் மார்க்கெட் வந்து ஒரு வேல்யூபிளாக இருக்கும். கண்டிப்பாக பார்த்துக்க நான் பாருங்கள், 19 திராம் தான் ஷூ. இந்த ஷூ செலக்ட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இந்த ஷூ நான் வாங்க போகிறேன், அவ்வளோதாங்க. வேறு எதுவுமே நான் வாங்கணுங்கிற ஐடியாவில் இல்லை. பட் ஆனால் பாருங்கள், இந்த சூப்பர் மார்க்கெட்டை பாருங்கள், நீங்களே பாருங்கள், இந்த வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கு எல்லா விதமான திங்ஸும் இருக்குது. எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் இந்த சூப்பர் மார்க்கெட்டில் இருக்குது. கிளாத்லேருந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக இருக்குதுங்க. கம்ப்ளீட்டாகவே உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வேணும்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த நீங்கள் வந்துட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மணி வேல்யூ தெரியும். உங்களுக்கு நிறைய மணி சேவ் ஆகும், உங்களுக்கு பணமும் மிச்சமாகும். நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம், இல்லை 2 months once நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக மந்த்லி ஒரு நாளாவது உங்களுக்கு டைம் கிடைக்கும். அப்போ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வந்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு சேர்ந்து செலவு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஒட்டுக்கா வாங்கும்போது உங்களுக்கு அந்த செலவு தெரியாது. அதே மாதிரி உங்களுக்கு நிறையா பணமும் மிச்சமாகும். கண்டிப்பாக நீங்கள் வந்து எங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச எல்லா விதமான திங்ஸும் பொருளும் இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் காமிச்சிட்ருக்கிறேன். நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து இது ஃபஸ்ட்டு அனுபவம். ஏன்னா நான் நிறைய சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே போயிருக்கிறேன். இங்கே நான் இங்கே ஸ்டே பண்ணியிருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா நிறையா சூப்பர் மார்க்கெட்லாம் போயிருக்கிறேன். பட் அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா திங்ஸ் இருக்கும். பட் ஆனால் ரேட்ஸ்லாம் கொஞ்சம் ப்ரைஸஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். பட் இங்கே நான் செக் பண்ண ப்ரைஸஸ் எல்லாமே கம்மியாக இருக்குதுங்க. ரொம்ப உண்மையிலே ரொம்ப கம்மியாக இருக்குது. நான் எதிர்பார்த்ததை விட இங்கே நிறைய ரேட்ஸ் ப்ரைஸஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அவர் வந்து நண்பர் வந்து ஷூவெல்லாம் 20 திராமுக்குள்ளே இருக்குது அப்படிங்கும்போது சரி இது ஒரு ஷூ நல்லா குவாலிட்டியாக இருக்காது. ஸோ அதனால் ஏன்னா இந்த மாதிரி நம்ம ஊர்லேயும் விற்கிறாங்க இல்லையா, ரேட்டு கம்மியாக யூஸ் பண்ணால் 1 வீக்கில் போயிடும் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். அந்த மாதிரி நினச்சி தான் நானும் வந்தேன். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இல்லைங்க. இங்கே ஷூ வந்து நல்லா இருக்குது. நம்ம திங்ஸ் அதே மாதிரி இந்த வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா gate supermarket கொஞ்சம் லாங்காக இருக்குது. எனக்கு நான் இருக்கிற இப்போ இன்டர்நெட் சிட்டி பஸ் ஹைட்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரமாக இருக்கும். பட்டு எனக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் சிட்டி இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டரில் இருக்குது. இப்போ நான் ஸ்டே பண்ணியிருக்கிற ரூம்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் வருதுங்க. ஸோ அந்தளவுக்கு கொஞ்சம் தூரமாக இருக்குது. பட் இருந்தாலும் நான் வந்து நடந்து வந்தே வாங்கினேன். இன்றைக்கி நடந்து வந்தே இந்த ஷூ வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இந்த சூப்பர் மார்க்கெட் போய் ஆகணுங்கிற எண்ணத்துலேயே நான் நடந்து வந்தேன். நான் பார்த்தீங்கன்னா வண்டியில் டேக்ஸி பிடிச்சா அதுக்கு நம்ம 15 திராம் 20 திராம் செலவு பண்ணணும் அப்படிங்கிறனால நடந்தே வந்து நான் இங்கே வந்து ஷூ வாங்கியிருக்கேன். உண்மையிலே ஒரு பெரிய விஷயம் இன்றைக்கி. அதே மாதிரி ரிட்டன் போகும்போது நான் நடந்து தான் போக போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து நண்பர்களோடு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபேமிலியாக இருந்தீங்கனாலும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அங்கே பணம் வந்து மிச்சம் பண்ணலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவுக்கு வந்து நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது இருந்தாலும் நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா நானே எதிர்பார்க்கலைங்க இந்த அளவுக்கு இத்தனை விதமான பொருள் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்கல. இப்போ நான் நிறைய சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்துருக்கேன். இந்த அளவுக்கு நான் பொருள் வந்து வேறு சூப்பர் மார்க்கெட்டில் இன்னும் பார்த்ததில்ல. அதே மாதிரி இந்த அளவுக்கு ப்ரைஸு கம்மியாகவும் நான் எங்கேயும் வந்து நான் பார்த்ததில்ல. சரிங்களா? சூப்பர் மார்க்கெட்டில் வந்து இந்த அளவுக்கு ப்ரைஸ் கம்மியாகவும் நான் பார்த்ததில்ல. அதே சமயம் பார்த்தீங்கன்னா எஸ்கலேட்டர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ உண்மையிலே அது ஒரு பெரிய விஷயம். சூப்பர் மார்க்கெட் இந்த இடத்துல வந்து இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர் மார்க்கெட் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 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 10 ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஒரு பெட்ரோல் பங்கு பக்கத்தில் இருக்குதுங்க. மெக்டொனால்டு ரெஸ்டாரண்ட் கஃபே இருக்குது. ஸோ அந்தளவுக்கு அந்த ஃபேமஸான ஏரியாவில் தான் இடத்துல தான் வந்து இந்த சூப்பர் மார்க்கெட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா நான் கீழே வந்தாச்சு, பில் செக்ஷன் வந்துட்டேன். ஸோ நான் வந்து ஒரு ஷூ அந்த ஷூ மட்டும் தான் ஒன்றே ஒன்று தான் வாங்கினேன். சரி அதோட ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா அந்த கூல்ட்ரிங்க்ஸ் ரேட்டு கம்மிங்க. இப்போ நான் இருக்கிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோக்கு ஒரு பெப்சி can வாங்கினோம் அப்படின்னா 3 திராம் வரும். இதில் பார்த்தீங்கன்னா 2.5, அதாவது 2.5 திராம் தான் வருது. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா 50 திராம் கம்மியாக தான் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு திராமில் வந்து இங்கே கரெக்ட் டீ குடிக்கலாம். ஒரு சில கடையில் 150 திராம் வரும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஒட்டுக்கா வாங்கும்போது உங்களுக்கு நிறையா மணி சேவ் ஆகும். கூல்ட்ரிங்க்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ஒரு கேனு ஒரு ஸ்மால் கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்திங்கன்னா கூட அதில் ஒரு 50 திராம் வந்து நமக்கு சேவ் ஆகுது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெப்சி ஒன்று வாங்கினேன்.
ஸோ ரெண்டும் சேர்ந்து பில்லு போட்டோம். ஷூ வந்து பார்த்திங்கன்னா 19 திராம், அந்த பெப்சி பார்த்திங்கன்னா 250. டோட்டலாக பார்த்திங்கன்னா 2150 திராமுங்க. அவ்வளோதாங்க. இதுக்காகவே இந்த ஷூ வாங்குறதுக்காகவே வந்து இவ்வளோ தூரம் வந்தேன். ஸோ வாங்கியாச்சு. இப்போ அந்த பெப்சியும் வாங்கிட்டேன். இப்போ வந்து பில்லு போடுறாங்க. ஸோ அவ்வளோதாங்க, பில்லு கம்ப்ளீட் ஆக போகுது. ஸோ பேமெண்ட் வாங்கிட்டாங்க. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சூப்பர் மார்க்கெட்டோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோ எண்டில் நான் கடைசியாக போடுறேன். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் கூட நான் இந்த அட்ரஸ் போடுறேன். நீங்களும் கண்டிப்பாக வந்து இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கும் பிடிக்கும். நிறைய திங்ஸ் இருக்குது. இந்த வீடியோவிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்தளவுக்கு திங்ஸ் இருக்குது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு இருக்குங்க. அதாவது நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவு இவ்வளோ பெரிய சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கும். நம்ம ஊரில் இந்த பஸார்லாம் தெரியுமே, எந்த பொருள் எடுத்தாலும் 10 ரூபா அப்படின்னு அந்த மாதிரி நினச்சேன். பட் ஆனால் இந்த சூப்பர் மார்க்கெட் உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.